தமிழகமாக தான் சின்ன தம்பி பேசிகிட்டு இருக்கேன். ஆண்ட பரம்பரை பார்ட் 2. இந்த ஆண்ட பரம்பரைன்னு போடும்போது ஒரு தம்பி வந்து கமெண்ட் போட்டிருந்தான், நீங்களாம் பேண்ட பரம்பரை, தேவர் முக்குளமே பேண்ட பரம்பரைன்னு போட்டிருந்தான். இது வந்து எல்லாத்தையும் குறிக்காது. ஏன்னா நீங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் டேய் நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிடல அதை நாங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நாங்கள் சாம்பார் சாதமும் பொங்கலும் புளியோதரையும் சாப்பிட்ற ஆள் இல்லை. என்ன அதுக்கு அந்த தம்பி போட்டவனுக்கு தான் அது மாதிரி போடுறான் பார்த்தியா, எல்லாருக்குமே அந்த போடுறான் அந்த பேண்ட பரம்பரை போடுறான். பேண்ட டே ஆண்ட பரம்பரைனா ஆண்ட பரம்பரை தானே சொல்லி தாண்டா ஆகும். அது கல்லராக இருந்தாலும் சரி தான், மறவராக இருந்தாலும் சரி தான், செட்டியாக இருந்தாலும் சரி தான், கோணாக இருந்தாலும் சரி தான், அகமுடையா இருந்தாலும் சரி தான், பல்லராக இருந்தாலும் சரி தான், மலராக இருந்தாலும் சரி தான். ஆண்ட பரம்பரை என்ன ஆண்டிருக்கான் எவ்வளோதான் ஆண்ட பரம்பரை. உனக்கு பிடிச்சா போடு, பிடிக்காட்டி புட்டுரு. அதனால் அது சமுதாயத்தை நீ பேசுறேன்னா அவனை இப்போ ஒருத்தன் ராஜாங்கிற ஒருத்தன் பேசுகிறானா இல்லை ராணின்னு ஒருத்தன் பேசுகிறாளா அவனை குறித்து போச்சு. நான் அந்த போட்டவனுக்கு தான் அந்த பதில் கொடுத்து என்ன போட்டிருந்தேன்னா, அது எல்லா சமுதாயத்தையும் குறிக்குது, அவனை ஒருத்தன் தான் குறிக்கும். நான் கமாண்டை தான் போட்டிருந்தேன் அவனுக்கு. பேல்றது பரம்பரை எல்லா பரம்பரையும் பேலும் தம்பி, சரியா? எல்லா பரம்பரையும் பேலும். ஆள்ற பரம்பரை ஒரே சில பரம்பரை தான் ஆள முடியும். அதுக்கு தைரியம் எல்லாம் வேணும், சரியா? அதுக்கு உயிர் பலி போவோம், அந்த பலி போவோம், இந்த பலி போவோம், பயப்படக்கூடாது. ஒரு ஆளும் திறமை இருந்தால் தான் ஆண்ட பரம்பரை. எல்லாத்தையும் கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு போருக்கு போகிறான் பார்த்தியா, நின்று ஜெயிக்கிறான், தோக்குறான், நிற்கிறான் பார்த்தியா, உயிரை விடுறான் பார்த்தியா, அவன் தான் ஆண்ட பரம்பரை. அப்போ அந்த மாதிரி பரம்பரையில் இருக்கிற ஜீன் அப்படி தான் பேசாதான் செய்யும். பிடிச்சா கேளு, பிடிக்காட்டி போனால் அந்த எல்லாத்தையும் நீ குறிப்பிட்டு நீ போடுற பத்தியா, போட்ட பத்தியா, அவனுக்கு தான் அந்த பதிலாம் போட்டிருந்தானா, பேண்டதை கரைச்சி குடிச்ச பரம்பரையாக இருப்படா நீ, சரியா? அந்த போட்டவன் தான் அவன் என்ன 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 யாரும் தெரியல, அவன் போட்டவனுக்கு பேண்டதை கரைச்சி குடிச்ச பரம்பரை. போடுறான் ஆண்ட பரம்பரைன்ட்டு அந்த பரம்பரையில் கரைச்சி குடிச்சவனா இருப்பான் நீ, சரியா? நாங்கள் பேடுறோம், நீ கரைச்சி குடிச்சிட்டு உட்காந்துக்க, அதான் உனக்கு முடியும், அதனால முடியும் அப்படின்னு போட்டிருந்தேன். அது அவனை தான் சேரும், அதை தப்பாடுறதுக்கு போட்டவன் எவன் இந்த மாதிரி போறானோ அவனுக்கு எல்லாருக்குமே சேர்ந்துக்கணும். கரைச்சி குடிச்ச பரம்பரை. என்ன நீங்கள்லாம் பேசிக்கிட்டு இருப்பீங்க, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தானே நாங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், சரியா? பொங்கலும் புளியோரம் சாப்பிட்டு உட்காந்துக்கல. அடுத்தது நீங்கள் பேசிக்கிட்டு இருப்பீங்க, கேட்டுக்கிட்டு இருப்போமா? தேவர் கல்லர் மறவர் அகமுடி எல்லாம் பேசிக்கிட்டு நீங்கள் பேசிக்கிட்டு இருப்பீங்க, உங்க உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்போம். அது மாதிரி ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை எல்லா ராஜாக்களும் தானே இருக்கான். முத்திரையில் இருக்காப்புல, கோனாரில் இருக்குது. அது எப்படியா இருக்க பார்த்தீங்கன்னா மறவர் கம்யூனிட்டிலையும் அகமுடையர் கம்யூனிட்டிலையும் கலர் கம்யூனிட்டிலையும் தான். அதுதான் ஆண்ட பரம்பரை. அப்போனா நீ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, சரி அந்த சப்ஜெக்ட் அடுத்து விட்டுருவோம். அடுத்து சைமன், ஏன்னா அந்த பேண்ட பரம்பரை ஆண்ட பேண்ட பரம்பரை மத்திய பேண்ட பரம்பரை எவன் போகிறானோ அவனுக்கு இதை வச்சுக்கோங்க, கரைச்சி குடிச்ச பரம்பரை நீங்களாக இருப்பீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம திருமாவளவன் அவர், சைமனு, இதர சாதிய போராளிகள் வந்து நாங்கள் வந்து அந்த சட்டங்களை கொண்டு போகிறோம், இந்த சட்டங்களை கொண்டு வர போகிறோம், உன் அடக்குமுறைக்கெல்லாம் அடங்கி போவோம்னு நினைக்கிறடா. அன்பு ஒரு வார்த்தைக்கு தான் இந்த முக்குளம் வந்து அடிபணியும், சரியா?
முக்கில் வந்து அன்பு ஒரு வார்த்தைக்கு தான் அடிபணியும், சரியா? சட்டங்களை கொண்டு வரப்போ நீங்கள் போடுற சட்டங்கள்லாம் ஏற்றுக்கிட்டே உட்காந்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் நாங்கள் வந்து ஏற்கனவே ரெண்டு காது எங்களுக்கு குத்தி இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், சட்டங்கள்லாம் எங்கே ஏற்றணும்னா திருமாவளவனுக்கும் இந்த நாம் தமிழர் சைமனுக்கும், நான் சொல்கிறேன் நாம் தமிழர் சைமன் சொல்கிறேன், நான் சொல்கிறேன் நாம் தமிழர் சைமன், திருமாவளவன், பாக்கி இதர குரூப் நிறைய யார் யார் பேசுகிறீங்களோ சட்டங்கள் கொண்டு வரணும், அந்த இதை கொண்டு வரணும், அடக்கணும், இவங்களை அடக்கணும், இவங்களை அடக்க முடியாமல் இருக்குது, திமிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் எப்படி அன்பால் சொல்லிப்பாரு. ஓ அடக்குமுறை இங்கே வந்து இங்கே நடக்காது ராஜா, சரியா? சைமன் நான் சொல்கிறேன்னா, ஓன் தம்பி குடும்பம் இருக்கும்ல, அதில் வந்து நாடார் இருக்கும், தேவர் இருக்கும், பல்லர் இருப்பாங்க, மல்லர் இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே பொண்ணு குட்டி எடுத்து மாற்றிக்கங்க. நாங்கள் சாதிய வன்மம் பிடிச்சவன் தான், சரியா? சாதிய வன்மம் பிடிச்சவன் தான். தேவருக்குள்ளே தேவர் பொண்ணு குட்டி கொடுக்க மாட்டோம்டா. அகமுடையருக்குள்ளே அகமுடையிலே அப்புறம் நாலு உனக்கு சைமனுக்கு எத்தனை என்ன தெரியும், திருமாவளவனுக்கு எத்தனை தெரியும், என்ன தெரியும்? நான் தஞ்சாவூர் மாவட்டம் பேராணி வட்டம் தேவர்லேயே அகமுடையர்லேயே ஒரு 5 கேட்டகரி, 3 4 5 கேட்டகரி இருக்குது. அந்த 5 கேட்டகரியில் பொண்ணு கொடுக்க அவன் வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரி செகண்ட் கேட்டகரி கேட்டுப்பாரு. அவன் அதுக்குள்ளே தான் பொண்ணு கொடுத்துக்குவான், சரியா? நீ இருந்து பேசுறதுக்கு மீடியாக்கள் அழகா இருக்கு ராஜா, சரியா? அது குடும்பங்கள் ஒத்துக்கணும். அதை சட்டத்திட்டங்கள் அவன் வீட்டில் அவன் ஒரு கட்டமைப்பு இருக்கும். அதான் ஆண்ட பரம்பரைங்கிறது, சரியா? சும்மா போனவன் வந்தான்னா நீங்கள் போட்ட சட்டத்துக்கும் இதுக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு போக முடியாது, சரியா? நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சாதிகளுக்கு நாங்கள் சாதியை ஒழிக்க போகிறோம். அந்த நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒழிங்கடா உங்கள் சாதிக்குள்ளேயே உங்கள் கட்ட நீங்கள் நாம் தமிழர் தம்பிலா, நாம் தமிழருக்குள்ள பொண்ணுக்குட்டி நாம் தமிழ் வந்து திருமாவளவன் இருக்கார்ல, அவர் ஜாதி வந்து பொண்ணுக்குட்டி எடுத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கோங்க. இல்லை அந்த பொண்ணுங்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஒன்றுக்குள்ள ஒன்றா போங்க. இல்லை வேற எந்த ஜாதி நாங்கள் ஜாதி மறுப்பு பண்ணுறோம்னா ஜாதி இல்லை எந்த ஜாதி, உன் அப்பா என்ன ஜாதி, உன் ஆத்தா என்ன ஜாதி, எந்த பொண்ணுல கல்யாணம் பண்ணியிருக்கான் அதை பாருங்கடா முதல்ல போயிட்டு. என் நம்பிக்கை நான் சொல்லிக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், யார் இது மாதிரி சொல்கிறானோ நீங்களே இப்போ வந்து கிருஷ்ணசாமி சொல்கிறாரா, இல்லை ஜான் பாண்டியன் சொல்கிறாரா, இல்லை இவர் அது என்ன, எனக்கு ஜான் பாண்டியன் மேலே கிருஷ்ணசாமி ஐயா கிருஷ்ண எனக்கு ரொம்ப பெரும் மரியாதை இருக்குது. ஏன்னா இந்த இந்து மதங்கிறது வந்து ஜான் பாண்டியன்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அவர்லாம் அந்த நேரத்தில் ஏன்னா திருமாவளவனுக்கு இந்த மதிப்பு மரியாதையெல்லாம் அங்கெல்லாம் இருக்காதே இருக்காது. ஏன்னா இவருக்கெல்லாம் எனக்கு மதிப்பு மரியாதை வச்சிருக்கேன். ஒரு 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 ஏன்னா அந்த ஒரு ஒரு இந்து மதம் சரி அது விட்டு கொடுக்க மாட்டாங்க அவங்க, சரியா? இன்னமும் நின்று போராடி அந்த மாதிரி நபர்கள். ஸோ அதனால் அவங்களுக்கு எனக்கு மரியாதை கட்டாயமாக இருக்குது. ஜான் பாண்டியனுக்கும் ஜான் பாண்டியன் அவர்களுக்கும், ஜான் பாண்டியன் வந்து எங்கள் அண்ணன் வள்ளி அண்ணன் இது சோலார் குளம் அவர் ஸ்டோரிலாம் வந்து. ஸோ நான் வந்து ஏன்னா தப்பாக பேசிக்கலாம் முக்குளத்தை பற்றி அவர். ஸோ ஏன்னா கேட்டுக்குவோம், நான் கேட்டுக்குவேன், அவன் என் குலங்களுக்கு ஏதோ நான் கேட்டுக்குவேன், சரியா? சரி, அவர் தப்பாக பேசியிருந்தாலும் பையன் ஸோ அது நாங்கள் பார்த்துக்குறோம். ஏன்னா என் மதத்தை விட்டு கொடுக்கல அவர். இவங்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, மதத்தை விட்டு கொடுத்து நாட்டை விட்டு கொடுக்கல. ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் நாட்டை விட்டு கொடுக்கல, நாட்டில் நிற்கிறான், என் நாடுறாங்கிறான், அடிங்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல விட்டு கொடுக்காத ஆட்கள் அவங்க. இவங்க எல்லாரும் விட்டு கொடுத்துருவாங்க. தனி தமிழ்நாடு கூட தமிழ் தேசம் இது பேசுவான், அதை பேசுவான், இதை பேசுவான், என்னத்தை ஒன்றும் சாதிக்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் தான் சொல்கிறேன், என்ன சொல்கிறேன் அவங்கள்ட்ட எல்லாருமே, நீங்கள் எல்லாருமே இப்போ தம்பி யார் யார் சாதியை மறுப்பு பண்ணுறீங்களோ நீங்கள் உங்களுக்குள்ள பொண்ணுக்குட்டி எடுத்துக்கிட்டு ஒன்றா இருங்க.
சரியா? நாங்கள் தனியாக இருந்துக்கிறோம். எங்களுக்கு சாதிகள் எங்கள் கூட எனக்கு வந்து என் குடும்பத்துலையும் என் சொந்தத்துலையும் தான் நான் பொண்ணு எடுத்துக்குவேன், என் ஜாதியில தான் பொண்ணு எடுத்துக்குவேன்னா, என் குடும்பத்தில் என் பையனோ என் பொண்ணோ இல்லை அவன் இஷ்டப்பட்டு போனால் அது போகட்டும். சரியா? அது நான் பார்த்துக்க, நான் ஒதுக்குறேன்னா இல்லை நான் என்ன பண்ணுறேன் நான் பார்த்துக்கிறேன். நீ சொல்லாத எனக்கிட்ட வந்து நீ தான் செய்து வந்து சட்டங்களை கொண்டு வந்துடுவேன், நான் அதை கொண்டு வருவேன் இதை கொண்டு வருவேன்ட்டு என்ன நீ பயமுறுத்திட்டு இருக்க முடியாது. சரியா? யார் இந்த மாதிரி சொல்கிற குரூப்புக்கு நீங்களாம் ஒன்றுக்குள்ள ஒன்று பொண்ணு குட்டி எடுத்துக்கங்கப்பா. டிஎம்கே திராவிட கட்சியில் திமுக இருக்கல, ஏடிஎம்கேல யார் யார் திராவிடத்தை பற்றி பேசுகிறான், யார் யார் இந்த மாதிரி சாதிய கொலைகள், பொண்ணை வந்து மாற்று சமுதாயத்தில் கல்யாணம் பண்ணா நீங்கள் பண்ணிக்கங்கடா, நீங்கள் பண்ணிக்கிட்டு நீங்கள் நல்லா இருங்க. நீங்கள் ஒன்றுக்குள்ள கொடுத்து பாருங்க பார்ப்போம், கொடுத்து பாருங்க, போய் பாருங்களேன். திருமாவளவன் அண்ணன் திருமாவளவன் இதில் குரூப்லையும் நாம் தமிழர் குரூப்லையும் போய் பொண்ணு கூட்டி கூப்பிட்டு கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க. யார் வேண்டாம் சொன்னா? உங்களை நாங்கள் வேணாம் சொன்னோமா? இப்போத்தே இந்திய சட்டம் உங்களுக்கு வேணும், இப்போத்தே உங்களுக்கு இந்தியத்தோட சட்டம் வேணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்தியத்தோட சட்டம்லாம் வேணாம், சட்டங்களை புதுசாக கொண்டு வந்து பூத்த போகிறோம், அதை போகிறோம். டேய், உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், அதான் சொன்னேன், அன்பு ஒன்னால தான் இதை மாற்ற முடியுமே தவிர அந்த குடும்பத்தில் உள்ள ஆளுமா நீங்கள் போகிற சட்டங்களுக்கோ இதுக்கெல்லாம் யாரும் மாற்றலாம் முடியாது. நீ என்னதான் பண்ணு, தூக்கில் போடுறியா ரெடி, என்ன அப்படி தூக்கு பாய்ந்தவங்களோட மருது சகோதரர்கள் நெஞ்ச நிமித்தி போய் நின்று செத்தான்ல, இந்த உன்னை மாதிரி என்னை மாதிரி ஆட்கள் தானே போய் நின்று செத்தாவன். அன்பு ஒன்றுக்கு தான் கட்டுப்படுவோம். சரியா? அது எந்த நீ அன்பை சொல்லி கோனாலும் சரி தான் அன்பை சொல்லி கேட்டுட்டு போவான். சட்டங்களை கொண்டாந்து என்ன பயமுறுத்தி பார்க்குறியா? அடுத்தது இந்த முக்குளத்தில் வந்து ராமநாதபுரத்தில் ஒரு குரூப் இருக்குது. அது என் மறவர் தம்பியை தான், அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க தான். இன்னைக்கு இவ்வளோ பேசும்போதும் எல்லாம் ஒளிஞ்சு நின்றுக்கிட்டு எல்லாம் எங்கே இவங்கெல்லாம் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, எங்கடா இருக்கிறாங்க தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் யார்கிட்ட இருப்பான்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே கிட்ட இருக்கான். முக்காசி பயிலும் டிஎம்கே. யார் இந்த ராமநாதபுரத்தில் இருக்க ஆட்கள்லாம் நிறையா தேவமாரில் பார்த்தீங்கன்னா முக்காசி பேர் டிஎம்கேல இருப்பான். ஏன்னா காசு இங்கே தானே கிடைக்குது. சரியா? ஏன்னா இது மாதிரி பேசும்போது ஒவ்வொருத்தனை இன்னைக்கு போன வந்த சுண்டு மண்டெல்லாம் பேசும்போது நீங்களாம் எங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன். எல்லாம் வந்து எப்படி இருக்கான்னா, அந்த அஞ்சான் அஞ்சு அழகிரின்ட்டு மதுரையில் ஒருத்தர் இருக்காப்புல டிஎம்கே, இங்கேருந்து முடியாத அங்கே அவனுக்கு பாதுகாப்பாக இருக்கிறானுங்க. நம்ம தேவமா இருக்க போயிட்டு இதோட கேவலமான ஒரு பொழப்பு நம்பர்ல இருக்கக்கூடாது. சரியா? அவன் அரசு, நான் என்ன சொல்கிறேன், அதான் சொல்கிறேன், நீ வந்து ஒரு சாதியை கட்டமைப்பு பண்ணுறியா, உங்களுக்குள்ள கொடுத்துங்க ஐயா, உங்களுக்குள்ள கொடுத்துக்க, உங்களுக்குள்ள செஞ்சுக்க, யார் வேணாம்னு சொன்னா. நாம் தமிழரா நீ நாம் தமிழ்லேருந்து அங்கேருந்து பொண்ணு குட்டி மாமா மச்சான் எடுத்துக்க, இல்லை மதம் மாற்றி பண்ணுறியா பண்ணிக்க. நாங்கள் பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாது தான். அது வந்து உன்னால் மாற்ற முடியாது, எந்த சட்டத்தாலும் மாற்ற முடியாது. சரியா? அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்க. பழகிக்கிற அண்ணன் தம்பியாக பழகிக்குவோம். சரியா? எனக்கு என்னோட சொந்தங்களும் என்னோட ரத்தத்தில் தான் நான் பொண்ணு குட்டி எடுத்துக்கணும் தவிர மற்ற சமுதாயத்தில் நான் எடுத்துக்க மாட்டேன். இதுதான் என்னோட ஒரு கட்டுப்பாடு. சரியா? எனக்கு பிடிச்சது அதுதான். எனக்கு என் நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கோ அதை தான் நான் ஓப்பன் டாக்காக பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரியா? அதை விட்டுட்டு நாங்கள் சட்டம் கொண்டு வரோம். நான் சைமன் இருக்காருல்ல, என் தம்பி நாம் தமிழர் இருக்காங்க, பாவம், உண்மைதான் சொல்கிறேன். இந்த எலெக்ஷனில் பார்த்துக்குங்க, சரியா? என்னென்னமோ பண்ணி பார்க்குறாப்புல, போய் மாட்டில் பேசுறது இதெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டு ராஜா. உன் தம்பி எத்தனை பேர் நாட்டு மாடு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க? ஜல்லிக்கட்டு காலேஜில் பசுமாடு எத்தனை பேர் வச்சு தம்பி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க? நான் கேட்குறேன். எடுத்து ஒவ்வொரு தம்பியில சொல்லு, உன் தம்பிகிட்ட சொல்லுங்க, தம்பி நான் நல்லா இது நல்ல காட்டில் மாட்டுகளை போய் மேய்க்க சொல்கிறேன். உங்கள் தம்பிகள்கிட்ட, தம்பியெல்லாம் எல்லாருமே வீட்டில் ஒரு பசுமாடு வச்சுக்கிட்டு ஒரு காலக்கணை வச்சு வீட்டை போடணும். ரொம்ப நல்ல விஷயம், அதை நான் தவறாக பேசலை. நீ எடுத்து எல்லாத்தையும் போட சொல்லு, எத்தனை பேர் செய்வான்னு பார்ப்போம், சரியா? காடு மரம் வளர்க்குறேன், காடு வளர்க்குறேன்னு சொல்கிறீங்களா? எல்லா அப்படின்னா வாட்ஸ்அப்பில் பேசுறதுக்கும் மீடியாக்கில் பேசுறது அழகாக இருக்கும். ஆனால் செய்முறை செஞ்சு பார்க்கணும், செஞ்சு நீங்கள் காமிக்கணும். அது நான் பல ஒரு 50 60 மாடு வச்சுருக்கேன். நான் ஒரு 60 மாடு வச்சுருக்கேன். மாடு வளர்க்குற நபர்களுக்கு மாடு கொடுக்குறேன், மரம் வளர்க்குற ஆளுக்கு மரம் வச்சு வீட்டில் வச்சு வளர்த்து கொடுக்குறேன். என் தோட்டத்தில் மரம் வச்சுருக்கேன். நாட்டு மாடுங்கிற ஒரு அழியக்கூடாதுன்ட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதை நான் சாப்பாடு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி முறையில் உள்ள நானும் உனக்கு எவ்வளோ தமிழ் ரத்தம் சோறும்பாங்க அந்த அந்த இருக்கோ அதுவும் எனக்கிட்டே இருக்குது, சரியா? அதனால நீ சொல்கிறதுக்கு அதெல்லாம் அடிபடைஞ்சு போவான் தேவமாறு. இங்கே வந்தால் நாடா சமுதாயம் வந்தால் அவனை பற்றி தப்பாக பேசுறது, இங்கே அங்கிட்டு போயிட்டு மலர் சைடு போயிட்டோன்னா தேவமாரை பற்றி தப்பாக பேசுறது, இங்கே அங்கே போயிட்டு ஒரு போயிட்டு அந்த போட்டு போய் தரேன்னா மலரை பற்றி தப்பாக பேசுறது யார்? நம்ம சைமன். இப்படி பேசி ஒன்றுக்குள்ள அவங்கள நோண்டி விட்டு சண்டை போட விட்டு பேசாமல் உட்காந்துக்கிறது கிடையாது. நாம் தமிழருங்கிறது என்ன தமிழர் நீ? நான் கேட்குறேன். டிஎம்கேல இன்னைக்கு முக்கால்வாசி பேர் இருக்கிறது, ஒரு 70% இருக்கிற பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மறவர்லையும் கல்லர்லையும் அகமடர்லையும் இருக்கிறவங்க தான் அவங்களுக்கு சப்போர்ட்டு. தூண்டிக்கிட்டு உட்காந்துக்கிறது, உட்காந்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அவன் என்னதான் காரி துப்புனாலும் வாங்கி தொடச்சிக்கிட்டு, என்ன துப்புனாலும் திருமாவளவனும் சைமன் பேசுகிற பேச்செல்லாம் வாங்கி இவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டு தொடச்சிக்கிட்டு உட்காந்துருக்கான். இது ஒரு வார் கம்யூனிட்டி. இதுக்கு தான் மருது சகோதரர்கள் வேலுநாச்சி, புலித்தேவன் வேணாம் செத்தது. நான் என்ன சொல்கிறேன், சட்டங்கள் இந்த சாதிய கொலைகள் வந்து கட்டாயம் தண்டிக்கப்படணும், கண்டிக்கப்படணும். அது அவன் குடும்பத்தை பற்றி சரியாக பேசிக்க. தேவமாரை பற்றி பேசுறதுக்கு இந்த இவன் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணுறான் அப்படின்னு பேசுறதுக்கு எவனுக்கும் உரிமை இல்லைங்க. அதை பற்றி நான் இங்கே சொல்லிக்கிறேன், சரியா? அது வந்து நீ என்ன பெரிய கொம்ப சட்டங்களை கொண்டு வந்தாலும் சட்டங்கள் இங்கே நிற்காது, நடக்காது. அது வந்து என்னக்குள்ளே இருக்கணும். நான் சொல்கிறேன்ல, கயிறு போட்டு சூக்கு போட்டு தொங்குறதுக்கு கூட ரெடி. என்ன அதுக்கு பயந்த ஆளுங்க நான் இல்லை, நாங்கள் இல்லை. அது கொஞ்சம் சொல்லிக்கிறோம், ஆசைப்படுகிறோம். நீங்கள் உன் சட்டம் தர உன் சட்டத்துக்குள்ள பாக்கெட்டில் வச்சுக்க. ஓம் பொண்டாட்டி பிள்ளைகளோ உன் மகளையோ உன் மகனையோ மற்ற ஜாதியில் கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடு. அவன் ஒத்துக்கிட்டு போனான்னா மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணிக்கோங்க. திமுக காரன் போய் எம்எல்ஏ திமுக எம்பிட்ட பொண்ணை கட்டி கல்யாணம் பண்ணிக்கையா, இல்லை எம்பி பொண்ணை போய் கல்யாணம் பண்ண காதலிச்சு கல்யாணம் பண்ண சொல்லு, திமுக போயிட்டு கல்யாணம் பண்ண சொல்லு, இல்லை கம்யூனிஸ்ட்காரன் இருக்க போய் கல்யாணம் பண்ண சொல்லு. எவன் கேட்டான் போய் கேட்டு கேட்டு கல்யாணம் பண்ணி அது பண்ண நாடக கதெல்லாம் நிறையா இருக்குது. அதை பற்றி பேசணும்னா கேவலம்.
ஒவ்வொரு குடும்பங்களும் வெளியே சொல்ல முடியாமல் இருக்கு. திருவபதியாக படம் எடுத்துட்டு இருப்பாப்ல, அதை பற்றி நான் பேசியிருப்பேன். அதெல்லாம் சொன்னால் பாவம் கண்ணு தண்ணி ரத்தம் வந்துடும். அதெல்லாம் போய் போட மாட்டேன். ஏன்டா கன்னியாகுமரி போயிட்டு ஒரு இஸ்லாமிய பொண்ணை வந்து ஒரு பையன், இந்து பையன் கல்யாணம் பண்ணி காதலிச்சுக்கான். மர்ம கொலை ஆயிடுச்சு, செத்து போய் தான் தூக்கு போட்டு செத்து போய் தான் போட்டாங்க. அதோட முடிஞ்சு, சாப்டர் க்ளோஸ். இப்போ நான் ஒரு இது படிக்கிறேன், கும்பகோணத்தில் ஒரு முதலியார் பையனை நம்ம திருமா குரூப்பு போட்டாங்க அப்படின்ற ஒன்று ஒரு செய்தி. அது பழசா புதுசா இல்லை, அதெல்லாம் பேசணுமே, அது மக்களுக்கு ஏன் தெரிய மாட்டுது? அதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் பேசணும், மக்கள்கிட்ட வந்து மீடியாக்களை எடுத்துகிட்டு போகணும். சரியா? மக்கள்கிட்ட போய் மீடியாவுக்கு போய் காமிங்க, எந்தெந்த சமயம் என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இதெல்லாம் காமிச்சீங்கன்னா நாங்கள் ஒத்துக்கிறோம். நீ வந்து தேவர் ஒத்தையும் தான் செய்கிறான், நாடா ஒத்தையும் தான் செய்கிறான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறது மிகவும் தவறு. நீ செய்கிற தப்பத்தையும் காமிக்க மாட்டுற. நீங்கள் செய்கிற தப்பை பற்றி நாடகத்தை போட்டு காமிக்கணுமேயா? நாடகத்தில் பொண்ணை காதலிக்கிற மாதிரி காதலிச்சுட்டு எவன் பணம் இருக்கோ இது இருக்கோ பிள்ளை பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைல போய் பின்னாடியே சுற்றுறது, கஞ்சா குடிக்கிறது, குடிச்சு பின்னாடி சுற்றி தெரியாது, ரோட்டு உட்காந்துக்கிட்டு பிள்ளைய அம்பளத்துக்கு உட்காந்துக்கிறது, கடைசியில் கல்யாணம் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு ஓடி போயிட்டு, அது தஞ்சாவூர் மாவட்டத்தில் நிறையா அது. அதெல்லாம் வெளியில் காமிங்கய்யா, அதெல்லாம் வெளியில் காமி. சின்ன பெட்டி செய்தியில் போடுறது, இப்படி போடுறது, அதெல்லாம் மீடியாவில் காமிடா, பேசுடா, யூடியூப்ல போய் காரங்களை பேசி பேசு. எல்லாத்தையும் பேசும் போதுன்னா ஓகே, நடுநிலையாக பேசுகிறாங்க. இப்போ நம்ம மாதிரி எல்லாம் பேச மாட்டோம். இப்போ நம்ம மாதிரி யாரும் ஏன் பேசுகிறோம் அப்படின்னு நீங்களாம் பேசலாம், நான் பேசுகிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஜெயன்.